மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான காமெடியான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ராகவனுக்காக வந்து சாமியார் கெட்டப் போட்டுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஏமாற்றி ராகவனையும் கண்மணியும் சேர்த்து வைக்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து ராகவன் வந்து சாமியார் மேலே சந்தேகப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்திருக்கிறது மாறன்னு தெரிஞ்சதுனால சிஷியனாகவே மாறிட்டாரு அந்த இடத்துல நம்ம ராகவன். மாறனுக்கு கண்மணியும் வந்து பார்த்துட்றாங்க. என்னது யாரோ சாமியார் மாதிரி வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல உடனடியாக வந்து சக்கரம் வந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க, என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்கன்னு வள்ளி வந்து சொல்கிறாங்க. அடுத்த நொடியை பார்த்தா சக்கரம் வந்துடுது. ராகவன் வந்து சூப்பராக வந்து வரைஞ்சி முடிச்சிடுறாங்க. ராகவா நீ தேறிடுவாடா, உனக்காக எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி என்னை கொஞ்சம் நேரம் காப்பாற்றி என்னை எப்படி இருந்தாலும் இங்கேருந்து பேக் பண்ணி அனுப்பிச்சி வச்சிரு. ராமச்சந்திரன் வராத வரைக்கும் தான் என்னோட பர்ஃபார்மன்ஸு. ராமச்சந்திரன் வந்துட்டாங்கன்னு வச்சுக்க அப்புறம் அவ்வளோதான், நான் ஓடிடுவேன் பார்த்துக்க. சரி சரி அப்பா வராத அளவு நான் பார்த்துக்கிறேன், நீ கண்டினியூ பண்ணு, ஆக்டிங் எக்ஸ்ட்ரானரியாக போகுது. ஏன் சொல்ல மாட்டேன், உனக்காக தானே செய்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம வீரா வந்து விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் ஏன்டி சாமியார் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க இப்படி சிரிச்சிட்டு இருக்கேன்னு கண்மணி வந்து பேசுகிறாங்க. அப்படியா, இது எதுக்கு நடக்குதுன்னு தெரிலல, கூடிய சீக்கிரம் உனக்கு தெரியும். என்ன சொல்கிற, எனக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லை, அவரை கெட்டப்ப பார்த்தாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. ஓ நீ என்னை பார்த்து சிரிக்கிறியா, இப்போ நான் ஒரு மந்திரம் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி கையில் வந்து விபூதி எடுத்துக்கிறாங்க. அப்படியே வந்து நம்ம வீரா மேலே வந்து போடலான் இருக்காங்க அந்த இடத்துல விபூதியை. அப்பன்னு பார்த்து சாமி ரூட்டு மாதிரி போயிட்டுருக்கு, நீங்களும் வீராவும் சேர்றதுக்காக வரல இங்கே, நானும் கண்மணியும் ஏதாவது சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்காந்தா நீங்கள் வந்து வரேன்னு சொல்ல வந்திருக்கீங்க, முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமாம் இல்லை வீரா வம்புழுத்தாளா, அதனால தான் ட்ராக் வந்து மாறிட்டேன். சரிடா இப்போ பாரு, இந்த வீட்டில் கல்யாணம் ஆகி ரெண்டு ஜோடி வந்து இருக்காங்க. என்னது கல்யாணம் ஆகி ரெண்டு ஜோடி இருக்காங்களா, யாரை சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் இல்லையே. இல்லைங்க கல்யாணம் ஆகி ரெண்டு பேர் இருக்காங்களே அதைத்தான் சொன்னேன். சாமியாரை கொடுக்க கொடுக்க இது மாதிரிலாம் கிராஸ் கேள்வியெல்லாம் கேட்கவே கூடாது. சரி இந்த சாமியாருக்கு இப்போ என்னதான் வேணுமா, நீங்கள் அவங்கள சேர்ந்து வாழ வைக்கணும், அதுவும் இன்றைக்கே நடந்தாகணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் எடுத்தோம் கவுத்தோம்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. அப்படியா, என் பேச்சை கேட்க மாட்டியா, சரி எதுவாக இருந்தாலும் ராகவனோட அப்பா வர சொல்கிறேன், அவங்கள்ட்டே வந்து பேசிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது பட்டத்தின் உச்சத்துக்கு போயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். என்னடா அது, அப்பா வராத வரைக்கும் தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். உடனே வந்து ராகவா இது உன் பிரச்சனை இல்லை, இப்போ என் பிரச்சனையாயிடுச்சு, நான் தான் கெட்டப் மாதிரி இங்கே வந்திருக்கேன்னு ராமச்சந்திரனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கியேன் அப்புறம் ஒரு வருஷம் தள்ளி போயிடும் பார்த்துக்க. என்னது ஒரு வருஷமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராகவன். சும்மானு இருக்க மாட்டியா அத்தை, எப்போ பார்த்தாலும் சாமியாரை வந்து வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்க, அவர் சொல்றது தான் செய்வோமே, அவர் என்ன கெட்டதா சொல்றாரு, நீ ஏன்டா சொல்ல மாட்ட அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணனை கேட்காம எதுவுமே பண்ண முடியாது, முதல்ல இவரெல்லாம் யார் என்னன்னே தெரில, அண்ணனுக்கு நான் இப்பயே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கெல்லாம் நேரமாச்சுங்க, இனிமேட்னா நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி தண்ணியில் வந்து பக்கத்தில் வந்து வச்சுருக்காங்களே அதில் ஏறி குதிச்சு அப்படியே நடந்துக்கிட்டு குடுகுடுன்னு ஓடி போகிறாங்க அந்த இடத்துல. இனிமேட்டு இவன் இருந்தால் மாட்டிப்பான்னு சொல்லி முக்காடு போட்டுட்டு நம்ம வீரா மாட்டுக்கும் ஸ்கூட்டியில் மாசா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, ஏய் வந்து இதில் உட்காரு, ஏய் நான் சாமியார், எனக்கே நீ உதவி பண்ணுறியா, டே மாறா உட்கார்றா, பின்னாடி வந்து ராமச்சந்திரன் வந்து பார்த்தாருன்னு வச்சுக்கியா அப்புறம் அவ்வளோதான், கண்டுபிடிச்சிட்டியா, ஆமாம் பொல்லாத கெட்டப்பு, நீ வந்து விபூதியை வச்சுக்கிட்டு இங்கேயும் இங்கேயும் ஆட்டினப்பயே தாடி வந்து கீழே விழுந்துச்சுல, நான் அப்பயே பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நீயும் கேடிதான், பின்னாடி பாரு வள்ளி வந்து ஆல்மோஸ்ட் பிடிக்க போகிறாங்க, உட்கார்றியா இல்லை நீ மாட்டிக்க போறியா, பார்த்துக்கப்பா, அப்புறம் வண்டியை நான் ஆஃப் பண்ணிடுவேன். சரி சரி உட்காடுறேன் அப்படின்னு சொல்லி பைக்கில் வந்து உட்காந்துடுறாங்க. வீரா மாட்டுக்கு குடு குடுன்னு அங்கேருந்து போகிறாங்க. டேய் கெட்டப்ப கொஞ்சம் மாத்துறா, தாடியெல்லாம் எடுத்துடுறா, இல்லாட்டி எனக்கு மான மரியாதையெல்லாம் போயிடும், அதான் முக்காடு போட்டிருக்குல்ல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல யாருமே இல்லை. அந்த இடத்துல வந்து வீரா வந்து வண்டி வந்து நிப்பாட்டுறாங்க. அந்த ஆடியை மட்டும் எடுத்துட்டு அந்த குச்சியும் ஓரமாக வைக்கிறியா, எனக்கே கொஞ்சம் பார்த்தா பயமாக தான் இருக்கு, நக்கல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிற, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு, ஆமாம் ஆமாம் இந்த கெட்டப் உனக்கு செம காமெடியாக இருந்துச்சுரா அப்படின்னு சொல்லி மாறனை பார்த்து சிரிச்ச முகமாக இருக்காங்க. அது என்ன மந்திரம் சொன்ன, என்னமோ ஒன்று சொன்னிய, விபூதி எடுத்து கடைசியில் என் மேலேயே தெளிப்பியா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வீரா நல்லா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இது மாதிரி நீ சிரிச்ச முகமாக இருந்து எத்தனை வாரம் ஆச்சு, எத்தனை மாதம் ஆச்சு, இதை பார்க்கறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு மாறன் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. வீரா இது எல்லாம் கேட்டுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அண்ணனோட ஞாபகத்தெல்லாம் வந்ததுனால அப்படியே சோகமாயிடுறாங்க. அம்மா பழசெல்லாம் ஆரம்பிச்சிடாதம்மா, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேங்கிற மாதிரி மாறன் பேச நம்ம வீரா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வள்ளிக்கு வந்து ஒரே சந்தேகமாக போச்சு, எப்படா இதெல்லாம் பாசிபிள் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கண்மணிக்கு சுத்தமாக வந்து இது மாதிரி சாமியார் பேசுனதெல்லாம் பிடிக்கவே இல்லை. இப்போ ஏதாவது பண்ணி இதை நிப்பாட்டணும் அத்தை, இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிடும், இந்த குடும்பத்தையும் வந்து இது மாதிரி பண்ணலாம் பழி வாங்கலாம்னு சொல்லி வந்தா இவங்க என்ன இப்படியெல்லாம் முடிவெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து நம்ம கண்மணியும் ராஜேஷோட அம்மாவும் இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம காமெடியான ட்விஸ்ட் இருக்குன்னே சொல்லலாம்.